ஒரு அரசியல் இயக்கத்தில் பல குழுக்கள் பிற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இணைவது வழக்கம், அதை கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு ஈரோடு மாநகரில் பகுத்தறிவு பகவன் தந்தை பெரியார் அவர்கள் அவதரித்த இந்த ஈரோடு மாநகரில் இரண்டு அறக்கட்டளை நிறுவனத்தை அறக்கட்டளைகள் அதிலே உள்ள 7000 உறுப்பினர்களோடு நமது இயக்கத்திலே இன்றைக்கு இணைத்துக் கொள்வது உண்மையிலேயே எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. வீட்டு அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் திரு எல் ஆண்டனி பீட்டர் அவர்களே, செயலாளர் திரு எஸ் சுந்தர் சிங் அவர்களே, பொருளாளர் திரு டாக்டர் ஏ சிவகுமார் அவர்களே, திருமதி புஷ்பா அவர்களே, திருமதி ரூபா ரமேஷ் அவர்களே, அருள் அறக்கட்டளை நிர்வாகிகள் தலைவர் திருமதி டி சாந்தி அவர்களே, செயலாளர் திரு டி நாகராஜ் அவர்களே, பொருளாளர் திருமதி ஜே பிந்து அவர்களே மற்றும் நிர்வாகிகள் திரு ஜே மோகனசுந்தரம், திருமதி பி மரிய கவிதா ஆகியோர்களே மற்றும் இந்த இனிய நிகழ்ச்சியிலே எங்களோடு கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைமை நிலைய செயலாளரும் நமது மண்டல பொறுப்பாளராகிய முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு பழனியப்பன் அவர்களே, நமது ஈரோடு மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் SRS அவர்களே, நமது திருப்பூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் சிவசாமி அவர்களே மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற எங்கள் கழகத்தின் நிர்வாகிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கென எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய இந்த வீட்டு அறக்கட்டளையின் பொருளாளர் டாக்டர் சிவகுமார் அவர்கள் இந்த அறக்கட்டளையின் கடந்த கால செயல்பாடுகளை, சாதனைகளை பட்டியலிட்டு கூறியது உண்மையிலேயே மகிழ்ச்சி அளிக்கிறது. அறக்கட்டளை மூலம் பெண்கள் சுயமாக தொழில் செய்வதற்கு இவர்கள் இத்தனை முயற்சி எடுத்து இத்தனை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் திரு ஆண்டனி பீட்டர் அவர்களை, நீங்கள் அறக்கட்டளை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள், எதனால் எங்களுடன் வந்து இணைகிறீர்கள் என்று சொன்ன பொழுது, உங்கள் இயக்கமே ஒரு அறக்கட்டளை போல தொண்டு நிறுவனம் போல தான் நீங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களோடு இணைந்து நாங்கள் பணியாற்றுவதில் எங்களுக்கு முழு ஈடுபாடு இருந்த காரணத்தினால்தான் 3 மாதங்களுக்கு முன்பே உங்களது மண்டல பொறுப்பாளராக இருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களையும் மாவட்ட செயலாளராக இருந்த பரணிதரன் அவர்களையும் நான் தொடர்பு கொண்டேன். அவர்களிடமிருந்து ஒரு சரியான பதில் எதுவும் இல்லாத காரணத்தினால் நான் 3-4 மாதங்களாக எங்கள் நிர்வாகிகளும் எங்கள் உறுப்பினர்களும் நமது இயக்கத்திலே சேர வேண்டும் என்று காத்திருந்தோம் என்று சொன்னார். உண்மையிலேயே திரு பாலாஜி அவர்களை இந்த மண்டல பொறுப்பாளராக நியமித்தோம். அதுபோல இந்த மாவட்ட செயலாளராக பருவாச்சி பரணிதரனை இருந்தார். 2 பேரும் வேறு யாராலேயோ ஈர்க்கப்பட்டு அவர்கள் இருவரும் அங்கு சென்ற காரணத்தினால் இன்றைக்கு கழகத்தின் பணி சில தடைக்கற்கள் மொட்டுக்கற்கள் இருந்தவற்றையெல்லாம் நீக்கி இன்னும் மிக வேகமாக செயல்படும் என்பதற்கு உதாரணம் தான் இன்றைக்கு நமது வீட் மற்றும் அருள் அறக்கட்டளை நிர்வாகிகள் நமது மண்டல பொறுப்பாளர் திரு பழனியப்பன் அவர்களை சந்தித்து இந்த நிகழ்ச்சியை நான் வரும் நேரத்தில் ஏற்பாடு செய்வதற்கு ஏதுவாக இருந்தது. இது போன்ற தடைக்கற்களை இங்கே இருந்து கொண்டே எதிராக இருந்தவர்களை எனக்கு முன்பே தெரியும். இருந்தாலும் தானாக போகட்டும் என்று நான் பொறுமை காத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அவர்கள் யார், அவருடைய சுபாவம் என்ன என்பது இன்றைக்கு எல்லோருக்கும் வெளியிலே தெரிய ஆரம்பித்திருக்கிறது. நிச்சயம் உங்கள் அறக்கட்டளை சேர்ந்தவர்கள் எங்கள் கழக நிர்வாகிகளுடனும் எங்கள் மண்டல பொறுப்பாளர் தொடர்பில் இருந்தால் வருங்காலத்தில் மேலும் உங்கள் தொண்டு நிறுவனமும் செயல்பாடுகளும் அதுபோல நமது இயக்கத்தின் வளர்ச்சிக்கும் நாம் இருவரும் ஒன்றாக சேர்ந்து பணியாற்றுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்தில் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.